வணக்கம் மக்களே, நண்பர்களே, எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை உருவாகிட்டுருக்கு. என்ன பிரச்சனைனா, அதாவது மீண்டும் முகக்கவசம், குழந்தைகளை அதிகமாக தாக்கும் ஹெச்எம்பிபிவி வைரஸ் சீனாவில் சீனாவில் என்ன நடக்கிறது? வடக்கு சீனாவில் ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் தொற்று அதிகரித்து வரு வருவது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவில் தோன்றி உலக அளவில் கொடிய தொற்றாக உருவெடுத்த கோவிட் பத்தொன்பது வைரஸ் தொற்று கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது இந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்று ஒரு பக்கம் செய்தி பிபிசியில் பரவிட்டுருக்கு. அந்த ஒரு பக்கம் அங்கே உள்ள டாக்டரே சொல்கிறாரு, இது வந்து சாதாரண சளி காய்ச்சல் மாதிரி வர பிரச்சனை, இதை வந்து அதிகமாக வந்து நியூஸாக போட்டு பிரபலப்படுத்தி மக்களை அச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. அதனால் வந்து பதட்டம் வேணாம். இது சாதாரண காய்ச்சல் தலைவலி மாதிரி தான். ஆமாம், பிபிசி பிபிசி நியூஸ் வந்து சரியான தகவல்களை கொடுக்காதனால இது உண்மையற்ற செய்தி தான். ஆனால் அங்கே உள்ள டாக்டர் வந்து கரெக்டாக சொல்லிட்டாரு, இது வந்து எப்படின்னா சாதாரண காய்ச்சல் தலைவலி மாதிரி தான், இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. மறுபடியும் சந்திப்போம்.